ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதிலே மூத்த குடி நாங்கள் தான். இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த தொல்குடி சமூகமும் நாங்கள் தான். பல்வேறு படையெடுப்புகள், இனக்கலப்புகள், பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்னும் தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு பியூர் ரேஸ், ஒரு தூய இனம் இங்கே தான் இருக்குது. அவ்வளோ பிரச்சனை கடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட் சட்டை, டி ஷர்ட்டு இதெல்லாம் இந்த மாதிரி உடையை உடுத்தி கூட சென்னை கடற்கரையில் நாங்கள் தமிழண்டான்னு சொன்னதை நீங்கள் பார்க்க முடியும். என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது. மதுவை முதல்ல நாம மூடணும். இப்போ குஜராத்தில் மூடியிருக்காங்க, அவங்க மற்ற மாநிலம்லாம் மூடினா தான் நாங்கள் மூடணும்னு சொல்லி திறந்தது யாரு? திறந்தது யாரு? தமிழ்நாடு அரசு. இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க? எல்லாம் மாநில உரிமை பேச வேண்டியது. ஒரு காவல்துறைனா சிபிஐ கேட்கிறோங்கிறது, சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது. ஆனா சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு? அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு? நீங்க. சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும், அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா? அது இல்லையா? இது எப்படி? எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது. அவர் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு, அவர் தான் எடுக்கணும். ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீட்போம் பேசிக்கிறது. மதுக்கடையை திறந்தது யார்? அதான் பேச்சு. திறந்தது மாநில அரசு. அது ஐயா கருணாநிதியுடைய அரசு. திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்ல முடியாது. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சி காலத்துல இல்லையே, பக்தவச்சலம் ஆட்சி காலத்துல இல்லையே, காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே. அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீ எரியும் போது கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு, எப்படி இருக்க முடியுங்கிறது. ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு இருக்கா, தூக்கி நெருப்புல போட்டு இரு. இதெல்லாம் என்ன பேச்சு? புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேரும் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா? விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும்? ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா? அதை காரணம் காட்டுறது. கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது. அதை சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு ஒரு காவல்துறை கட்டமைப்பு அது தேவைப்படுதா? கள்ளச்சாராயம் வந்துரும்னு சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா? எப்படி? கல் மதுக்கடையை திறந்தது யார்? நீங்க. இப்ப மூடுறதுக்கு என்ன பிரச்சனை? அதுல அண்ணன் அந்த விசிகா மாநாட்டில் வந்த கோரிக்கையே இருக்கிறேன். மதுவை மூடிட்டா அதுல ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதியை கூடுதலாக கொடுக்க வேண்டியது சரி, அந்த கோரிக்கை சரி. குஜராத்தை ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வச்சு சாகடிச்சிட்டு இருக்க. ஏன் பால் பாலுக்கு வர நீ ஏன் வரல? அவனோட குஜராத்தோட அமுல் இங்க விற்கிதா இல்லையா? ஏன் கேள்வி கேட்ட தம்பிங்க, குஜராத்தோடைய அமுல் இங்க விற்கிதா இல்லையா? உன்னோட ஆவின் வெளியில போகுதா? ஆ, இங்க வருது. உனக்கு பால் எங்க இருந்து வருது? ஆந்திரா. தமிழ்நாட்டில் ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விற்கணுங்கிறது முடிவு, என்ன விலைக்கு விற்கணுங்கிற முடிவை யார் எடுக்கிறா? ஆந்திர முதலாளி. அப்புறம் சும்மா வெட்டி பேச்சு, வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை, நாங்க மாநில தன்னாட்சி, இதெல்லாம் வெட்டி பேச்சு. இதுல இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்கல, எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க? சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்களா? இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்கினா தான் நாங்க நீக்குவோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே. நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும்போது, தம்பி கேடு, நமக்கு நாமே திட்டத்தில் நடைபயணத்தில் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசுனது, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடைகள் இருக்காது, மூடுவோம், டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா? பேசியிருக்காரா இல்லையா? இப்ப எத்தனை காந்தி ஜெயந்தி போயிடுச்சு? நேத்து கூட போயிருக்கு.
கடந்த மூணு வருஷத்துல தலித்துகள் மீதான தாக்குதல் வந்து நாற்பது சதவீதம் அதிகரி அதிகரிச்சிருச்சு. குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காரு.
தலித்துன்னு சொல்லாத, தலி தலி தலித்துங்கிற சொல்ல முதல்ல தலித்துங்கிறதே நான் அவமானமாக்குறது.
தமிழக ஆளுநர் தமிழக ஆளுநர் சொல்லியிருக்கார் சார் நேற்று.
பட்டியலின மக்கள் மீதான தாக்குதல்
தலித்துன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தாத. நீ என்னைய பார்த்து தலித்துங்கிற? அது எங் எங்க தாத்தா பெருஞ்ச தன்மான இழப்பு.
கவர்னர் சொல்லியிருக்கார் சார்.
அது காந்தி அரிஜன்கிறது காந்தியின் புரட்டு. அது சொல்லாத, என்னை ஆதி தமிழன்னு சொல்லு.
அந்த வார்த்தையை ஆளுநர் பயன்படுத்தியிருக்காரு.
ஆளுநர் சொல்லியிருக்கார் சார்.
அவர் பேசுவாருங்க, அவர் பேசுவார். அவர் தலித்துன்னு சொல்லுவார். தலித்து எந்த மொழி சொல்? அவர் பேசுவார்.
இந்தியாவிலே தமிழகத்துல தான் அதிகரிக்குதுங்கிறார்.
அதை ஏற்கிறேன், அதை நான் ஏற்கிறேன்.
மூணு வருஷத்துல நாற்பது.
அது அவர் சொன்னாருங்கிறதுக்கு இல்லை, நாங்க முன்வைக்கிற கருத்தை. நேற்று திருவண்ணாமலையில ஒரு ஆதி தமிழ் குடி மகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கலா இல்லையா? இறந்தவனெல்லாம் தெய்வமாயிரான்னா ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது? நீங்க மாற்று பாதையில கொண்டு போக சொல்றீங்களே ஒழிய கொண்டு போய் பார்த்துக்கோன்னு நீங்க சொல்லலை. இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா, ஊராட்சி மன்ற தலைவி, உண்ணாவிரதம் இருக்கு. ஏன் வெயில்ல உட்கார்ந்துருக்கு? இப்ப ஏன் உட்கார்ந்துருக்க? நாற்காலி போட மாட்டேங்கிற, உட்கார விட மாட்டேங்கிற, நீ ஒரு இதுலயே அந்த அம்மாவை கையெழுத்து போட விட மாட்டேங்கிற. உயர்ந்த சாதின்னு இருக்கிற துணைத் தலைவர் இருக்கார்ல ஊராட்சி மன்றம், அவர் தான் போட்டுக்கிறாரு. அப்ப எங்க இருக்கு சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம்? எங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டதுனால அவ பிரசிடென்ட் ஆயிருக்கா, ஊராட்சி ஊராட்சி தலைவர் ஆயிருக்கா. இல்லைன்னா என்ன ஆகும்? எங்க இருக்கு? எங்க இருக்கு உரிமை? எங்க இருக்கு ஜனநாயகம்? எங்க இருக்கு இந்த சமூக நீதி?
சார், கடந்த இரண்டு நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்புல இருந்து இரண்டு பேர் நீங்கியிருக்காங்க, விலகியிருக்காங்க கட்சியை விட்டு.
விலகி இருக்கு.
தொடர்ந்து தலைமை மீது அதிருப்தியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க.
அது இருக்கிறதா, அது இருக்கிறதா தம்பி. போகும்போது இருப்பாங்க, இவ்வளவு நாள் இப்போ திடீர்னு அதிருப்தி வரும். திருப்தி இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துக்கிற வேண்டியதான். அதெல்லாம் இருக்கிறதான் போகிறது தான். அது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, அது இல்லை. அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் பேசு, அது பேசிட்டு போகிறோம்.
கட்சி பிரச்சனையா இருக்கு, பொது வெளியில இதை பத்தி பேசுறாங்க.
பொது வழியில் பேசுனா, என்னை பற்றி பேசுனா நீங்கள் போடுறீங்க, அதனால பேசுகிறாங்க.
இல்ல, தனிப்பட்ட உங்களை உங்க மீதான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அவர் வீடு வாடகை அது அவர் மட்டுமாக கட்சியாக எடுத்துக்கொள்வோம், நாங்க தாலியை வச்செல்லாம் கட்சியை நடத்துறோம் அப்படின்ற குற்றச்சாட்டை ஊடகங்களை சொல்றாங்க.
கட்சியை நான் தானே நடத்தி போகிறப்ப என் மீது தானே குற்றச்சாட்டு வைக்க முடியும். தாலியை வச்சு நடத்தினவரை ஒருத்தரை கொண்டாங்க.
இல்ல, அவர் அவர் சொல்றாரு.
இல்லை இல்லை கொண்டாங்க, அவரை கொண்டாங்க. தாலியை வச்சு நடத்தினவரை கொண்டாங்க. அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு? அஞ்சு கோடி கட்சி பேரை சொல்லி காசை வசூலிச்சிட்டாரு. அதை சொல்லணுமா? நான் சொல்லணுமா? சொல்லுங்க. என் முகத்துக்காக எல்லாரும் வழக்கு கொடுக்காம பேசாமல் இருந்தா அதை போய் பேசிட்டுக்கணுமா? எனக்கு தகுதியாக இருக்குமா இல்லை தரமாக இருக்குமா? சொல்லு. இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். கட்சிக்குள்ளே ஒரு வளர்கிற கட்சியில் சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகர்த்துறதா அப்படி இருக்கிறது தான். அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையாக பேசிட்டுருக்காது. இவ்வளோ நேரம் மக்கள் பிரச்சனையை பேசுனீங்க, அது சரி. அது என் கட்சி பிரச்சனை, அது என் பிரச்சனை, அதை நான் எதிர்கொண்டுக்குருவேன். அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. வேற
சார், அமைச்சரவை மாறி இருக்கு, இரண்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மாற்றம் குறித்து எப்படி பாக்குறீங்க? நாற்பது மாதங்கள்ல மூன்று முறை அமைச்சரவை மாறி இருக்கு.
அந்த மாறுதலை நான் பெருசாக ஏற்கலை, ரசிக்கலை. ஆனால் ஒன்று உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும். நீங்கள் ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு. இவர் வந்து இப்போ மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இதுவரை இந்த ஆதி திராவிடர் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல. கேட்டால் அவங்க அண்ணன் ஆர் ஆசாவுக்கு நாங்கள் மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றோம். இங்கே என்ன கொடுத்தீங்கிறதான் பேச்சு. திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்கள் பேசிட்டு இப்போ ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு, தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்ன உடனே நீங்கள் பொது தளத்தில் கொண்டு போய் அவரை உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க. நானே கேட்டேன், நீ ஏன் கல்வியை கொடுத்தாலோ மருத்துவத்தை கொடுத்தாலோ என்ன நிர்வாகம் சரியில்லாமல் போயிருமான்னு கேட்ட பிறகு கடைசியாக ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை இருக்கும்போது நீங்கள் மாற்றி விடுறீங்க. உளமாற நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும். இல்லை நீங்கள் பதவி இப்போ மொத மொதல் ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும். இப்போ எங்கள் ஐயா கண்ணப்பன் எடுத்துக்கிறீங்க, நல்ல நிர்வாகி, எல்லாருக்கும் தெரியும். போக்குவரத்து கொடுத்தீங்க, தூக்குனீங்க. அப்புறம் உயர்கல்வி கொடுத்தீங்க, தூக்குனீங்க. இப்போ பால் வளத்தை கொடுத்துருக்கீங்க. எந்த எதில் அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கிருந்தீங்கன்னா அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செழுமையாக இருக்கும், சரியாக இருக்கும். எந்த நேரம் எந்த இலாக்காவை பார்ப்பேன், நாளை கூட மாற்றிட்டு வேற இலாக்கா போடுவோம்னா நீங்கள் கொடுத்தது சரி, வரவேற்கணும். ஆனால் முதல்ல செஞ்சிருக்கணும். வெறும் வாக்கை ஓட்டை கவனத்தில் வச்சே நீங்கள் நகர்த்தி நகர்ந்தீங்கன்னா இது எந்த மாதிரியான சமூக நீதி, எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறத நீங்கள் தான் கவனத்தில் எடுத்துக்கணும் இதை. அதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும், அவ்வளோதான். கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும். நீங்கள் இருபத்தாறு பொது தொகுதியில் தேர்தலில் பொது தொகுதியில் எத்தனை தேவேந்திரருக்கு, எத்தனை ஆதி தமிழ் குடிகள் பறை இருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நான் தொடர்ச்சியாக கொடுக்குறோம், இந்த வாட்டியும் கொடுக்க போகிறோம், பாராளுமன்றத்திலையும் கொடுத்தோம், இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன். நீங்கள் அப்படி கொடுக்குறீங்களா? எங்கள் முடிதிருத்துற இந்த மருத்துவர் குலத்துக்கு, பானை செய்கிற குயவர் வேளாளர் குலத்துக்கு, இந்த துணி வெளுக்கிற வண்ணார் சமூகத்துக்கு, ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம்.
சும்மா வாய்களையே சமூக நீதி சமூக நீதி இன்னும் பேசிட்டு கூடாது. அப்பா இருப்பாரு, கருணாநிதி அவர்களுடைய மகன்கிற தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்துச்சு? எதுக்கு துணை முதல்வராக நீங்க? இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன், அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது? எதுக்கு துணை முதல்வர் ஆகுறீங்க? ஆ எதிர்க்கிறார். என்னது? பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது, ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்துருக்கு பாரு. வெளியில சொல்லாதீங்க, கேவலமா இருக்கு, கேவலமா இருக்குது. விழுப்புரத்துல ஒரு அம்மா உட்கார்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி பதாகை ஏந்தி உட்கார்ந்துருக்கா. போய் என்னன்னு கேளுங்க. ஒளிங்க முதல்ல. கேவலம்.